நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாமல் இன்று CIDக்கு, ஷிரந்தி இன்று FCIDக்கு. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஆரம்பித்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் முன்னெடுப்பு. 78வது தேசிய சுதந்திர தினத்தை நடத்த அனைத்து ஏற்பாடுகள் பூர்த்தி. இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட தீர்வு வரியை குறைக்க அமெரிக்கா அறிவிப்பு. அவையும் தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்சவை இன்று போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு மீண்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறிலிய எனும் பெயரில் நடத்திச் செல்லப்பட்ட வங்கிக் கணக்கின் நிதி முறைகேடுகள் குறித்து முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஷிரந்தி ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் சிறிலிய எனும் பெயரில் நடத்திச் செல்லப்பட்ட வங்கிக் கணக்கின் நிதி முறைகேடுகள் தொடர்பில் நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஷிரந்தி ராஜபக்சவை போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு வருகை தருமாறு கூறப்பட்டிருந்தாலும் அவர் வருகை தரவில்லை. இதனிடையே கடந்த 26ஆம் தேதி ஒரு வார கால அவகாசம் கோரிய நாமல் ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக வேண்டியுள்ளது. தடுப்பு காவலில் உள்ள திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் கும்பலின் கஹல் பதர பத்மேவுடன் அவருக்கு உள்ளதாக கூறப்படும் தொடர்பு குறித்து விசாரணையை முன்னெடுக்க அவர் அழைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை CSN அலைவரிசையினை ஆரம்பித்தல், நடாத்துதல், ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றுக் கொள்ளும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கான வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்தன போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நேற்று அழைக்கப்பட்டிருந்தார். இதனிடையே கஹல் பத்ர பத்மேவுடன் காணப்பட்ட உறவு தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நேற்று அழைக்கப்பட்டிருந்தார். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கும் கஹல் பதர பத்மேவுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் அமைச்சர் நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். கஹல் பத்ர பத்மே தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பில் உள்ளார். 1991ஆம் ஆண்டின் 25ஆம் இலக்க இலங்கை தொலைத்தொடர்பு சட்டத்தின் கீழ் உள்ள விதிமுறைகள் பாராளுமன்றத்தில் இன்று அங்கீகரிக்கப்படவுள்ளன.
சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று காலை 9:30க்கு பாராளுமன்றம் கூடவுள்ளது. தொலைத்தொடர்பு சட்டத்தின் கீழுள்ள விதிமுறைகள் 11:30 முதல் மாலை 5 மணி வரை அங்கீகரிக்கப்பட உள்ளன. சபை ஒத்திவைப்பு வேளையின் போது அரசு தரப்பால் முன்வைக்கப்படும் பிரேரணைகள் மாலை 5 மணி முதல் மாலை 5:30 வரை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. பாராளுமன்ற கூட்டத்தொடர் இன்று முதல் வெள்ளிக்கிழமை வரை நடைபெறவுள்ளதுடன் தேசிய சுதந்திர தினம் காரணமாக நாளை பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறாதெனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஆரம்பித்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இன்றைய தினமும் முன்னெடுக்கப்படுகின்றது.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று காலை 8 மணி முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கமைய தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் 5 தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக விசேட வைத்திய நிபுணர்களுக்கான கடமைகளிலிருந்தும் நேற்று முதல் விலகியுள்ளனர். வைத்தியசாலைகளில் இல்லாத மருந்துகள் மற்றும் உபகரணங்களை வெளித்தரப்பினரிடமிருந்து பெற்றுக்கொள்ள நோயாளர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் மருந்து பற்று சீட்டு விநியோகத்தை நிறுத்தல், வைத்தியசாலைகளில் முன்னெடுக்க முடியாத ஆய்வுக்கூட பரிசோதனைகளை வெளியில் மேற்கொள்வதற்கு நோயாளர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் பற்று சீட்டு விநியோகிப்பதை இடைநிறுத்தல், அரசியல் சார்ந்த தரப்பினர்களினால் முன்னெடுக்கப்படும் சுகாதார முகாம்கள் மற்றும் கிளினிக் போன்றவற்றின் தன்னார்வமாக பங்கேற்பதிலிருந்து விலகுதல் உள்ளிட்ட பல விடயங்களை முன்வைத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுகின்றன. நேற்று காலை 8 மணி முதல் விசேட வைத்திய நிபுணர்கள் தாம் பணிபுரியும் வைத்தியசாலைகளிலிருந்து வெளியேறி மற்றும் விசேட வைத்திய நிபுணர்கள் அல்லாத வைத்தியசாலைகளில் கடமைகளை மேற்கொள்ள மாட்டார்கள் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
78வது தேசிய சுதந்திர தினத்தை ஆடம்பரமாகவும் கௌரவமாகவும் நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். இலங்கையை கட்டியெழுப்போம் எனும் தொழிற்பொருளில் இந்த ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடப்படவுள்ளது. சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறும் தேசிய சுதந்திர தின விழாவில் 4500 முப்படை அதிகாரிகள், 150 வெளிநாட்டு பிரதிநிதிகள், தூதர்கள் மற்றும் 300 அரசு அதிகாரிகள் பங்கேற்பார்கள் என அமைச்சர் தெரிவித்தார். கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் புத்த பகவானின் புனித சின்னங்களை காட்சிப்படுத்தும் நிகழ்வு தொடர்பில் இந்திய கலாசார அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்திய பிரதமரின் அண்மைய இலங்கை வருகையை தொடர்ந்து இலங்கையுடனான தற்போதைய ஆன்மீக மற்றும் கலாசார உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்காக தெவ்னிமோரி புனித சின்னங்களை இலங்கையில் காட்சிப்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இந்தியா தெரிவித்துள்ளது.
மலையகத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள போதைப் பொருளுக்கு எதிரான செயற்பாடு தொடர்பில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கருத்து வெளியிட்டார்.
நச்சி போதைப் பொருளுக்கு எதிராக இன்று பாரிய நடவடிக்கைகளை எமது அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. விசேடமாக போதையால் மிகவும் பாதிக்கப்படுகின்ற ஒரு சமூகமாக எமது மலையக சமூகம் காணப்படுகிறது. கடந்த காலத்திலே கூறினார்கள், நாங்கள் அந்த சாதனை செய்தோம், இந்த சாதனையை செய்தோம் என்று மார்தட்டியவர்கள் தான் மலையகத்திலே பல சாராய பார்களையும் திறந்து வைத்தார்கள். இந்த போதைக்கு எதிரான பாரிய வேலை திட்டத்தை நாங்கள் விசேடமாக மலையகத்துக்கு நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். மிக விரைவிலே முழு மலையத்துக்குமான பட்டதாரி நியமனம் மூலமாக முழு மலையக பாடசாலைகளுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை முற்றிலுமாக நீக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்தியா மீது விதிக்கப்பட்ட 25% தீர்வு வரியை 18% குறைப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவிப்பு. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு 10 வருட சிறை தண்டனை. இவ்வுள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
For around $200 million is a much
India மீது விதிக்கப்பட்ட 25% தீர்வு வரியை 18% குறைப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி நேற்றிரவு வெளியிட்ட Twitter கணக்கில் இது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக பதிவிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வேண்டுகோளின் பேரில் இரு தரப்பினரும் வர்த்தக ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாகவும் அமெரிக்க பொருட்களுக்கான வரிகள் மற்றும் வரிகல்லாத தடைகளையும் இந்தியா நீக்கவுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மசகு எண்ணெய் கொள்வனவை நிறுத்திவிட்டு அமெரிக்கா மற்றும் வெனிசுவேலாவிலிருந்து அதிகளவான மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்தியா மீது அமெரிக்கா 26% பரஸ்பர தீர்வு வரியை விதித்தது. ஜூலை மாதம் இது 25% குறைக்கப்பட்டது. பின்னர் கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்தியா ரஷ்யாவிலிருந்து மசகு எண்ணெய் கொள்வனவு செய்வதனால் மேலும் 25% தீர்வு வரி விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் மசகு எண்ணெய் கொள்வனவு தொடர்பில் விதிக்கப்பட்டுள்ள மேலதிக வரியும் இன்று நீக்கப்படும் என வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அதற்கமைய இந்தியா மீது அமெரிக்கா விதித்த 50% வரி 18% குறைக்கப்பட உள்ளது. இதனிடையே வரி கட்டணங்களை குறைத்தமைக்காக 1.4 பில்லியன் இந்திய மக்களின் சார்பாக அமெரிக்க ஜனாதிபதிக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளார். உலகளாவிய அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கு ஜனாதிபதி டிரம்பின் தலைமை அவசியம் எனவும் அமைதிக்கான அவரது முயற்சிகளை இந்தியா முழுமையாக ஆதரிக்கும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மேலும் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஐரோப்பிய ஒன்றியமும் இந்தியாவும் ஒரு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ள பின்புலத்தில் அமெரிக்காவும் இந்தியாவும் வரிகள் குறித்த உடன்பாட்டை எட்டியுள்ளன.
way of doing it simultaneously, but there really is.
Corruption case linked to irregularities.
பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு 10 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய இரு வேறு வழக்கு விசாரணைகள் நிறைவில் டாக்கா சிறப்பு நீதிமன்றத்தினால் ஷேக் ஹசீனாவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஷேக் ஹசீனாவின் மருமகள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கும் 7 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனாவின் மற்றொரு மருமகளும் பிரித்தானிய பாராளுமன்றத்தின் உறுப்பினருமான டியூலிப் சதிக்யூ என்பவருக்கும் 4 வருட சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முகமது யூனுஸ் தலைமையிலான பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கம் பழிவாங்கும் நோக்குடனேயே முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது தண்டனைகளை விதிப்பதாக அவரின் ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். 2024ஆம் ஆண்டு மாணவர் போராட்டங்களின் போது ஏற்பட்ட வன்முறைக்கு காரணமானவர்கள் என தெரிவித்து முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அண்மையில் மரண தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது.
Hasina was sentenced to 5 years imprisonment, Rehana to 7 years, and Tulip to 2 years in prison.
தற்போது அவர் இந்தியாவின் தஞ்சமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. கண்டி பல்லேகல மைதானத்தில் இன்றிரவு 7 மணிக்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது.
இன்றைய போட்டியில் இலங்கையின் வேகப்பந்து வீச்சாளர் ஏஷான் மாலிங்க இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியிலிருந்து விலகியுள்ளார். இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது 20க்கு 20 போட்டியில் உபாதைக்குள்ளானமையினால் மூன்றாவது போட்டியில் ஏஷான் மாலிங்க பங்கேற்க மாட்டார் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் 2-0 என்ற கணக்கில் இங்கிலாந்து அணி முன்னிலையில் உள்ளது. இதனிடையே இம்முறை 20க்கு 20 உலகக்கிண்ண தொடரில் பங்கேற்பதற்காக ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளன. முதல் போட்டி இம்மாதம் 7ஆம் தேதி பாகிஸ்தான் மற்றும் நெதர்லாந்து அணிகளுக்கிடையே நடைபெறவுள்ளது. ஆஸ்திரேலிய அணி பங்கேற்கும் அயர்லாந்துக்கு எதிரான முதற் போட்டி எதிர்வரும் 11ஆம் தேதி கொழும்பு பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.